நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மறுபடியும் இந்த தெலுங்கு குல கால அப்படிங்கிறதுக்கு மறுபடியும் ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஏன்னா நம்ம வாட்ஸ்அப்பு நண்பர்கள்னு சொல்கிறத விட வாட்ஸ்அப்பு பிள்ளைகள் கொஞ்சம் பேர் திரும்ப கேட்டிருந்தாங்க. தெலுங்கு குல காலன்னு மறுபடியும் கேட்குறாயம்மா, சொல்கிறாங்கம்மா, அதுக்கு விளக்கம் சொல்லுங்கம்மா, இந்த ஜாம்பி பயல்களுக்கு பதில் சொல்லணுமா அப்படின்னே சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நம்ம அதனால் இன்னொரு தடவையும் போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் போடுறேன். சரி, எல்லாருக்குமே தெரியட்டுமே அப்படின்னு வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜாக போடாமல் வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு. தெலுங்கு குல கால அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இவரை பற்றி அவரை பற்றி எழுதும் பொழுது ராஜராஜ சோழனை பற்றி எழுதியிருக்கிற ஒரு கல்வெட்டு அந்த ஒரு தொகுப்பில் வந்து அந்த வார்த்தை வருது. இதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ காலமாக எப்போ தெலுங்கர் வெறுப்புன்னு ஆரம்பித்தாங்களோ, தெலுங்கர் வெறுப்பு ப்ராப்பகண்டா பண்ண ஆரம்பித்தாங்களோ இந்த தமிழ் தேசிய நக்சலைட்டுகள், அர்பன் நக்சலைட்டுகள் அப்போ இருந்து இதை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ராஜராஜ சோழனே தெலுங்கர்களை வெறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிகிறாங்க. இது அப்பட்டமான பொய்ன்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ ஆதாரத்தோடய நம்ம சொல்லலாம் அப்படின்னு. கால அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வந்து யமன், அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? இதற்கு வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. பட் பொதுவில் காலன் அப்படின்னா வந்து யமன் அர்த்தம். இந்த யமன்கிற அடமொழி வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தெலுங்கர்கள் குலத்தில் உதித்த காலன் இவர், அதாவது தெலுங்கர்கள் குலத்தில் பிறந்த யமன். இவர் வந்து மற்றவங்களுக்கு தான் யமனாக இருந்திருக்காரே தவிர தெலுங்கர்களுக்கு யமனாக இருந்தது கிடையாது. இதைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். இவங்க அப்படியே அதை உருட்டி மாற்றி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குண்டான ஆதாரத்தையும் நம்ம இப்போ எடுத்து வந்து நம்ம சொல்கிறோம். இப்போது இந்த காலன் அப்படிங்கிற வார்த்தை யமன்கிறது ராஜராஜ சோழனுக்கு மட்டுமில்லை, சோழ பரம்பரையில் பல பேருக்கு பல நூற்றாண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக இதை பட்டப்பெயராக அவங்க உபயோகப்படுத்தி இருக்கிறாங்க. கரிகால் வளவன் நமக்கு தெரியும், கல்லணை கட்டிய கரிகாலன் காலம் 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், அதாவது 1800 வருஷத்துக்கு முன்னால் இருந்தவர். அவருடைய பெயரேமோ கரிகாலங்கிறது போக கலிகால அப்படிங்கிற பேர் அவருக்கு இருக்குது. ஏன்னா கலிகால முந்ததி அப்படிங்கிற பேர் இது இருக்குது. இது எதில் சொல்லப்பட்டிருக்குன்னா, இவங்களுடைய பெருமைகளை பற்றி பேசுகிற வரிசையாக இவங்க வம்சாவளி ஒவ்வொருத்தரை பற்றியும் நம்ம திருவாலங்காடு செப்பேடு அப்படிங்கிற செப்பேடு ராஜேந்திர சோழன் காலத்தில் எழுதப்பட்ட ஒரு செப்பேடு. அதில் ராஜேந்திர சோழன் வந்து தன்னுடைய முன்னோர்களை பற்றி ஒவ்வொருத்தரை பற்றி அப்படி எழுதுறாரு. அவங்க ஒவ்வொரு முன்னோரையும் பற்றி அவங்கள விவரித்து பெருமைப்படுத்தி அவர் வந்து எழுதுறதுல எல்லாம் சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட ஸ்லோகங்கள். இந்த சமஸ்கிருத ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 42 திருவாலங்காடு செப்பேடுல சமஸ்கிருத ஸ்லோகம் 42ல் அவர் கரிகால் வளவரை பற்றி குறிப்பிடும் பொழுது அவரை வந்து கரிகால முந்ததி அப்படின்னு அவர் குறிப்பாடு. கலிகால, கரிகால இல்லை, கலிகால. அது கரிகாலங்கிற வேற இடத்துல அதை குறிப்பு வருது. பட் இன்னொரு இடத்துல கலிகால முந்ததின்னு, அதாவது கலிகாலத்தில் கலியை அழிக்க வந்த இவன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ யமன் அப்படிங்கிறத இவர் வந்து குறிக்கிறாரு அப்படின்னு தெரியுது. இது 42வது ஸ்லோகம் இதில் இருக்குது. அடுத்து அது பல காலத்துக்கு அப்புறமா திருப்ப வந்து இப்போ சோழர்கள் பெருமையாக வர ஆரம்பிக்கிற காலங்களில் பராந்தகன்ற பேரை நம்ம பார்க்குறோம். முதலாம் பராந்தகன், இரண்டாம் பராந்தகன். பராந்தகன் அப்படின்னா அந்த அந்தகன்கிற அந்த பேரில் இருக்கிறது. அந்தகன்னா குருடன் அப்படின்னு அர்த்தம் வரும். அதே நேரத்தில் அந்தகன்னா யமன் அப்படிங்கிற அந்த பொருளும் வரும். அப்போ இவர்கள் வந்து யமன் அப்படிங்கிறத, பகைவருக்கு யமன் அப்படிங்கிறத பெருமையான ஒரு பட்டமாகத்தான் இவர்கள் தரிச்சிருக்காங்க. இவர்கள் யமன்கிறத குறைவாக நினைக்கல, பகைவர்களை அழிப்பதை பெருமையாக நினைச்சிருக்காங்க. ஸோ முதலாம் பராந்தகனும் அதை தரிச்சிருக்காரு, பாண்டியர்களும் அதே மாதிரி பராந்தகன்கிற அந்த பாட்டத்தை தரிச்சிருக்கிறாங்க. இதில் இரண்டாம் பராந்தகனும் பண்ணியிருக்கார். இரண்டாம் பராந்தகம் சுந்தர சோழன் நமக்கு தெரியும் இல்லையா? சுந்தர சோழன். இந்த சுந்தர சோழனும் கலிகால கலிகால காலகல்ப அப்படின்னு, கலிகால காலகல்ப, அதாவது கலிகாலத்தையே அழிக்க வந்த கல்பன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. கலிகால காலகல்ப அப்படின்னு. இது திருவாலங்காடு செப்பேடுல சமஸ்கிருத ஸ்லோகம் நம்பர் 59ல் வந்து இது இருக்குது. யாரை பற்றி? சுந்தர சோழரை பற்றி கலிகால காலகல்ப அப்படின்னு அது வந்து குறிக்கப்படுது. இவரையும் யமன் அப்படின்னு தான் குறிக்கிறாங்க. அடுத்தது இதே திருவாலங்காடு செப்பேடுல 63வது அந்த பாட்டில். ஆனால் இதில் வந்து ராஜராஜ சோழனை பொதுவாக இவர் எல்லோரையும் அழிக்க, பகைவர்களை அழிக்க பிறந்தவர்னும், இதனால் பூமியின் பாரத்தை குறைப்பார்னு நாகர்களின் பெண்கள் வந்து, அதாவது பாதாள லோகத்திலேருந்து பூமியை தாங்கி பிடிக்கிற அந்த நாகர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய மனைவிமார்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இவன் வந்து என்னுடைய கணவர்களுடைய பாரத்தை குறைத்து விடுவான் அப்படின்னு மகிழ்ச்சி அடைந்தனர் அப்படின்னு அதில் போட்டிருக்கு. ஆனால் இவர் ராஜராஜ சோழன் தரித்த பட்டங்கள் எல்லாமே சிங்களாந்தகன் அப்படிங்கிறது, அப்புறமா வந்து நமக்கு சிங்களாந்தகன், அப்புறம் கேரளாந்தகன் அப்படின்னு தான். அந்தகன்னா நம்ம சொன்னோம் குருடனும் பொருளாகும், யமன் அப்படிங்கிற பொருளும் வரும்னு. அப்போது கேரளத்தவர்களுக்கு யமனை போன்றவன், யமனாக இருந்தவன், அதே மாதிரி பாண்டியர்களுக்கு யமனாக இருந்தவன் அப்படின்னு அவரை பற்றி சொல்கிறாங்க. அப்போ யமன்கிறத இதுலேயும் அவர் வந்து இந்த கேரளாந்தகன் சிங்களாந்தகன்ற வார்த்தைகள் எல்லா இடங்கள்லையும் நிறைய இடங்கள்ல வந்து இது ராஜராஜ சோழனுடைய வாழ்க்கை முழுக்க வந்து இது வந்து நம்ம பார்க்குறோம்.
இவங்க வச்ச சதுர்வேதி மங்கலம்னு சொல்கிற நிலக்கொடைகள் கொடுத்து, பிராமணர்களுக்கு நிலக்கொடைகள் கொடுத்து அந்த பெரிய பெரிய ஊர்களில் வந்து எல்லாத்துக்குமே இந்த கேரள சதுர்வேதி மங்கலம், கேரளாந்தக சதுர்வேதி மங்கலம், சிங்களாந்தக சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு பேர் எல்லாத்துக்கும் வைக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க ஊர் பேர்கள் வைக்கும் பொழுதும் இதே மாதிரி கேரளாந்தக மண்டலம் இந்த அப்படின்னு, அப்புறம் சிங்களாந்தக மண்டலம்ங்கிறதையும் பார்க்குறோம். இது அல்லாது இவங்களுடைய படைப்பிரிவுகளையும் ஒவ்வொரு படைப்பிரிவுக்கும் ஒவ்வொரு பேர் வைக்கிறாங்க. அதுலேயும் இந்த கேரளாந்தகன் இது, இந்த காலாட்படை, இந்த சிங்களாந்தகன் இந்த படை அந்த படைன்னு அதுலேயும் இதே கேரளாந்தகன் சிங்களாந்தகன்னு வந்து வருது. அப்போ இந்த அந்தகன்ற இந்த யமன்கிற பட்டத்தை பெருமையோடு தரிச்சிருக்காரு ராஜராஜ சோழன். சரி, இது வந்து இது இவருக்கு அப்புறமா வந்து ராஜேந்திர சோழன் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ராஜேந்திர சோழனும் இதே யமன்கிற பட்டத்தை பெருமையோடு தரிச்சிருக்காரு. இது அதே திருவாலங்காடு செப்பேடில் 100வது திருவாலங்காடு செப்பேடில் சமஸ்கிருத ஸ்லோகம் 100வது ஸ்லோகத்தில் இதே மாதிரி ராஜேந்திர சோழ கலிகால கால, இதுலேயும் அதே மாதிரி தான் கலிகால கால அப்படின்னு அதை குறிப்பிடுது. ராஜேந்திர சோழ கலிகால கால, கலிகாலத்திற்கே கலிகாலம்னா வந்து தீமைகள் நடக்கக்கூடிய மோசமான காலகட்டங்களை நம்ம கலிகாலம் அப்படிங்கிறோம். இந்த கலிகாலத்தையே அழிக்குவதற்காக வந்த யமன் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. யார்? ராஜேந்திர சோழரை. ராஜேந்திர சோழ கலிகால கால அப்படின்னு இது திருவாலங்காடு செப்பேட்டில் 100வது இதில் வந்து இதில் வருது. 100வது ஹைம் அல்லது 100வது பாடல், சமஸ்கிருத பாடலில் இது இருக்குது. அப்போ இவர்கள் வந்து யமன்கிற பட்டங்களை இவங்க எல்லோரும் தரிச்சிருக்காங்க, அதை பெருமையோடு இவங்க தரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அடுத்தது இன்னொன்று என்னென்னா, இவங்க தெலுங்கு குலக்காலன்னு தெலுங்கனுக்கு தான் யமன் அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, தெலுங்கர்கள் குலத்தில் பிறந்த காலன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ சரி, இதுக்கு என்ன இவங்க சொல்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு நம்ம கேட்குறோம். இப்போ நம்ம சொன்னது கரெக்டாக இவங்க சொன்னது கரெக்டான்னு செக் பண்ணணும்னா, உண்மையிலே இவர் தெலுங்கர்களுக்கு யமனாக இருந்தாரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். தெலுங்கர்கள் யாரையாவது அழித்தாரா, இல்லாட்டி மற்றவங்களுக்கு இப்படி இப்போ இப்படி எடுத்துக்கிடுவோம். பாண்டியர்களோட தீராத போர் எப்பவுமே சோழர்களுக்கு போர் தான். பாண்டியர்கள் இவங்க இருந்த வரைக்கும் தலையெடுக்கவே விடலை, பாண்டியர்களை அவ்வளவு அழிச்சாங்க, அத்தனை போர்கள் செய்தார்கள். அதே மாதிரி இலங்கையர்கள், முக்கியமாக இலங்கை தமிழரான ஈழவர்களோட தீராத போர் என்றைக்குமே போர் இருந்தது. அதே மாதிரி மேலை சாளுக்கியரான கன்னடர்கள் கூடவும் எப்பொழுதும் போர் அப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. சேரர்களோட சில போர்கள் செய்திருக்கிறாங்க, பல்லவர்களோட சில போர்கள் தான், நிறையா கிடையாது.
ஆனால் இவங்க செய்த ஒரு சிங்கிள் போர் அப்படின்னா அது தெலுங்கர்களோட தான். தெலுங்கர்களோட ராஜராஜ சோழன் காலத்தில் செய்யப்பட்ட போர் ஒரே ஒரு சிங்கிள் போர். அது யாரோட அவங்க செஞ்சாங்க? இன்னொரு சோழனோட செய்கிறாங்க, தெலுங்கு சோழனோட. அதுவும் அவன் யாரு? அவனும் கரிகால் வளவன் வழியில் வந்த ஜெயசோட பீமன் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு சோழன். அவருக்கு இன்னொரு பேரும் வந்து கரிகாலன் அப்படிங்கிற பேரேமும் அந்த ஜெயசோட பீமனுக்கு அந்த உண்டு. இப்போ இவங்களுடைய தாயாதியான அந்த ஜெயசோட பீமனோட இவங்க ஒரு போர் செய்கிறாங்க. யாருக்காக போர் செய்கிறாங்க? சக்திவர்மன் அப்படிங்கிற கீழை சாளுக்கிய, அதாவது இன்னொரு தெலுங்கு மன்னனுக்காக இந்த ஜெயசோட பீமன் சொல்கிற இந்த தெலுங்கு சோழனோட சண்டை போடுறாங்க. ஒரு தெலுங்கனுக்காக இன்னொரு தெலுங்கனோட சண்டை போட்டு அந்த நாட்டை அழிச்சாங்களா? அழிக்கவே இல்லை. ஜெயசோட பீமனை வேங்கி நாட்டில் இருந்து விரட்டி அடிச்சுட்டு, அதே மாதிரி பொதுவாக ஜெயிச்ச மன்னர்கள் அந்த நாட்டை அழிக்கிறது உண்டு, அழிக்கவே இல்லை. அந்த நாட்டை நல்ல விதமாக சக்திவர்மன் கையில் திருப்ப கொடுக்குறாங்க. திருப்ப கொடுத்தது மட்டும் இல்லை, சக்திவர்மனுடைய தம்பி விமலாதித்தனுக்கு ராஜராஜ சோழன் தன்னுடைய மகள் குந்தவையை கல்யாணமும் பண்ணி வைக்கிறாரு. இவரா தெலுங்கர் குலக்காலன், தெலுங்கரையை அழிச்சிட்டார். இவர் செஞ்சது ஒரு போர். அந்த போர்லையும் பத்திரமா வந்து ஒரு தெலுங்கனுக்காக இன்னொரு தெலுங்கனோட சண்டை போட்டு அவரை விரட்டிட்டு அந்த தெலுங்கனுக்கு ஜெயிச்சது கொடுத்தது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பெண்ணையே எது சோழ பேரரசனுடைய இளவரசியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. அவரா தெலுங்கர்களை அழித்தாரு? இப்படி தான் வரலாறை வந்து தப்பு தப்பாக வந்து எல்லாரும் பேசுகிறாங்க. நமக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி இந்த மாதிரி பொய்யா இவங்களால் பேச முடியுதுன்னு. அதே மாதிரி வரலாற்று ஆசிரியர்கள் யாரும் கொஞ்சம் கூட யோசிக்கிறதே இல்லையா? வரலாற்றை திருப்பி பார்க்கறது இல்லையா? நம்ம படித்த இந்த திருவாலங்காடு செப்பேடை இவங்க படிக்கலையா? இல்லாட்டி வரலாற்று நிகழ்வுகளை வந்து இவங்க பார்க்கலையா? யாரோ ஒருத்தர் எப்போவோ தப்பாக ஏதோ அவங்களுக்கு சமஸ்கிருதத்தை முதல்ல முழுங்காக படிச்ச தெரியுதான்னு தெரியல. அடுத்தது, அப்படி இருந்தாலும் எல்லா வரலாற்று நிகழ்வுகளையும் தொகுத்து உண்மையிலேயே இவர் தெலுங்கர்களுக்கு வந்து ஆப்போனண்ட்டாக வந்து இல்லை தெலுங்கர்களை அழிச்சாரா அப்படிங்கிறத வந்து பார்க்கறதுக்காவது அவங்களுக்கு தெரிஞ்சதா? பார்க்காமலா இருந்திருப்பாங்க. அப்போ இதில் வேற ஏதோ ஒரு சதிகார உள்நோக்கம் இருக்கும்னு சந்தேகப்பட வேண்டியது இருக்குது. இல்லை தெரியாமத்தான் ஒருத்தர் தப்பு பண்ணி எழுதிட்டார்னா, இவ்வளோ காலமாக குறைஞ்சது சுதந்திரம் பெற்றதுலேருந்து இந்த 70-75 வருஷமாக ஹிஸ்ட்ரி படிக்கிறாங்க. எல்லாரும் ஈயடிச்சாங்காப்பி மாதிரி இதையே தான் திருப்ப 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 அப்படியே இதையே படிச்சுட்டு இந்த முட்டாள்தனமான இதைத்தான் படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. தெய்வநாயகம்னு ஒருத்தர் இருக்கிறார். பார்த்தா ரொம்ப பழுத்த ஒரு நல்ல ஞானமுள்ள ஒரு மனிதர் மாதிரி இருக்கிறாரு, வரலாற்று ஆசிரியர். அவரும் இதை சொல்கிறத நானே இதை பார்த்துருக்கேன் யூடியூப்பில். அவரும் உட்காந்து இதே மாதிரி தான் தெலுங்கர் குல காலன்னு தெலுங்கர்களை அழிக்க வந்தவன் அப்படின்னு அவர் பேசுகிறாரு.
தெலுங்கர் எந்த தெலுங்கரை அழிச்சார்னு அவர்கிட்ட யாராவது இதை கேட்குறவங்க கேளுங்க, எந்த தெலுங்கரை அவர் அழித்தார் அப்படின்னு. ஆனால் பாண்டியர் அழிச்சார். அழிச்சது மட்டும் இல்லை, பாண்டிய நாட்டையே முழுக்க செதைச்சிட்டு பாண்டியனை தலையை வெட்டி கொண்டு வந்து சோழ நாட்டில் வந்து கோட்டைக்கு வெளியே நட்டு வச்சார். அதே மாதிரி இலங்கையில் அத்தனையும் அழிச்சிட்டு இலங்கையில் உள்ளவங்களெல்லாம் அடிமைகளாக கொண்டுட்டு வந்து அவங்கள வச்சு தான் வந்து கல்லணை கட்டினார். காவிரிக்கு கரை எழுப்பி கல்லணை கட்டினார். அதே மாதிரி மேலை சாளுக்கியர்களோட காலமெல்லாம் போர்னு தீராத போர் இருந்தது. தெலுங்கர்களோட எந்த தெலுங்கரோட இவங்க சண்டை போட்டாங்க? ஒரே ஒரு போர், அதுலேயும் ஒரு தெலுங்கனுக்காக இன்னொரு தெலுங்கனுக்கு போர் பண்ணிட்டு அந்த பொண்ணு அவனுக்கு பொண்ணையும் கொடுக்குறாரு. இவரை அழிச்சாரு. இதை மாதிரி நிறைய வரலாற்றில் நம்ம நிறைய புரட்டுகள் பார்க்குறோம். இது தெரியாமல் செய்கிறாங்களா வேணும்னு செய்கிறாங்களா? இல்லை, நான் இல்லை, நிச்சயமாக தெரிஞ்சு தான் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த திருவாலங்காடு செப்பேடுகள் வந்து நான் பார்க்கும்போது இன்னொரு புக்கையும் பார்த்தேன். அதை வந்து சா. கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அவர் சிறந்த அறிஞர் தான். அவர் இதை பார்த்து தான் எழுதியிருக்கிறாரு. செப்பேடை பார்த்து தான் இவர் புக்கை எழுதுறாரு. ஆனால் அதில் அவர் எழுதுறதை பார்க்கும் பொழுது ஈழவர்களை பற்றி ஒருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஈழவர்களை பற்றி ஒன்று எழுதுறாரு. ஈழவர்னா யாருன்னா இலங்கையில் இருந்து வந்தவர்கள் ஈழவர்கள். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இவர் என்ன சொல்கிறாரு, அந்த பத்தியே பேசலை. ஈழவர்கள் என்றால் சிறுகுடி வேளாளர் அப்படிங்கிறாரு. சிறுகுடி வேளாளர்னு இவர் எங்கே பார்த்தாரு? ஈழவர்கள் இலங்கையிலிருந்து வந்தவர்கள்னு தெரியும் எல்லாருக்கும். அவர்கள் கள் தான் இறக்கி கொண்டிருந்தார்கள்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி சோழ நாடு முழுக்க இவங்க வாழ்ந்தது தெரியும். சோழ நாட்டில் பற்றி நாடுகளை பற்றிய குறிப்புகள் வர்ற எல்லா இடத்துலையும் இப்போ ஊரை பற்றி பேசும்போது ஊர் நத்தம்னு தனியாக இருக்குது. இது போக ஊருக்கு வெளியே சில குடியிருப்புகள் இருக்குது, சில சேரிகள், அந்த சேரி இந்த சேரின்னு பல ஊருக்கு வெளியே சில சேரிகள் இருக்குது, ஊருக்கு தனியாக இருக்கிறது. அதில் ஈழச்சேரியும் இருக்குது. ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, பல இடங்களில் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுக்களில் இந்த ஈழச்சேரிகளை பற்றிய குறிப்புகள் இருக்குது. அப்போ அதே மாதிரி இந்த ஈழ மக்கள் வந்து பனை தென்னை மரங்களில் இருந்து கள் இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜேந்திர சோழன் ஆணையிட்டதை கூட திருவாலங்காடு செப்பேடுல நம்மெல்லாம் பார்க்குறோம். அப்படி இவ்வளோ தூரம் அப்போ அவங்க கள் இறக்கும் தொழில் செய்துக்கிட்டு இருந்தாங்கங்கிறதும் நமக்கு தெரியுது. ஆனால் இவர் இதை வந்து மறைக்கிற மாதிரி இவர்கள் சிறுகுடி வேளாளர் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, அதில் ராஜராஜ சோழன் வந்து ராஜேந்திர சோழன் வந்து கள் இறக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அப்போ வேற யாராவது இறக்கியிருப்பாங்களோ அப்படிங்கிறார். அதுக்கு பேர் அப்படியா? இவர்கள் பிரம்மதேயத்திற்கு கொடுத்த தேவதானம் கொடுத்த நிலங்களில் கள் இறக்கக்கூடாதுன்றாங்க.
இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? தேவதானம் கொடுத்த நிலங்களில் அவங்க இறக்கக்கூடாது. ஏன்னா அது கோயிலுக்குன்னு கொடுக்கப்பட்ட நிலம். கோயிலுக்கு கொடுக்குற நிலத்துலேருந்து இவங்க கல் இறக்கியே வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது எப்படி இருக்கும்? அதனால் அவர் வந்து கோயில் நிலங்களில் நீங்கள் வந்து கல் இறக்கக்கூடாதுன்னு அவர் ஆர்டர் போட்டிருக்காரு. இவர் என்ன சொல்கிறாரு, அவங்க இறக்கக்கூடாது, அப்போ வேற யாரையாவது இறக்கியிருப்பாங்களோ அப்படிங்கிறார். அப்போது வேற யாரோ கல் இறக்கியிருக்காங்கன்னு இது வேற யார் மேலேயும் இவர் தேவையில்லாத ஒரு அவதூறை இவர் பரப்புகிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அதே மாதிரி இப்படி தேவையில்லாமல் வரலாற்றில் இவங்களே சில அசம்ஷன்ஸை கொடுத்துக்கிட்டு இந்த மாதிரி மாற்றி பேசுகிறதையும் பார்த்து இதில் இன்னொன்று போட்டிருக்காரு, இந்த சான்றோருங்கிற வார்த்தையும் ஒன்று போட்டிருக்காரு. ஆனால் இது ரொம்ப கான்ட்ரோவர்ஷியலான ஒரு மேட்டர். இதை வந்து கமுதி கோயில் நுழைவு வழக்கு தீர்ப்பில் இதே வார்த்தைக்கு நிறையா வந்து கிட்டத்தட்ட ஒரு 50-60 அறிஞர்களை கூப்பிட்டு வச்சு இந்த வார்த்தைக்கான அர்த்தம் வந்து இது இது இவங்களுக்கு சேர்ந்ததுதானா, இது சரிதானா அப்படிங்கிற கேள்வி எழுந்தது. நான் அதுக்குள்ளே ரொம்ப போக விரும்பலை, ஏன்னா சில பேர் மனசு காயப்படுங்கிறதுனால. ஆனால் இதுலேயும் ஒரு வரலாற்று புரட்டை இவர் சா. கிருஷ்ணமூர்த்தி பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, இதை பற்றி பேசும் பொழுது நம்ம வந்து இது தமிழகன்னு தான் சொல்லணுமே சொல்ல, அதில் திராவிடன்னு தான் போட்டிருக்கு. இவர் என்ன சொல்கிறார், திராவிடன்னு சொல்லக்கூடாது, அதை தமிழக அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்றாரு. அது எப்படி தமிழகன்னு சொல்லுவார்? கரிகால் வளவனை எடுத்துக்கிடுவோம். கரிகால் வளவன் காலத்தின ஹிஸ்டரியை பற்றி பேசுனா அது இன்னைக்கு அது திராவிடர்களுக்கு தானே குறிக்கும். ஏன்னா கரிகால் வளவனின் வாரிசுகளில் கொஞ்சம் பேர் இன்னைக்கு தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னும் நிறையா பேர் வந்து தெலுங்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மலைப்பாடு செப்பேடு எழுதின புண்ணியகுமாரன் அவங்கெல்லாம் அவருடைய வாரிசுகள் தெலுங்கு தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜெயசோட பீமன் எல்லாம் வந்து கரிகால் வளவனுடைய வாரிசுகள், அவங்களும் தெலுங்கு சோழர்களாக தெலுங்கு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரிகால் வளவனின் வரலாறுங்கிறது தமிழர்களுக்கும் உண்டானது, தெலுங்கர்களுக்கும் உண்டானது. அது எப்படி இது தமிழை பற்றியது தான் அப்படின்னு சொல்ல முடியும்? அது எப்படி சொல்கிறாங்க? இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. அதை விட என்னென்னா, இந்த தெலுங்கு குல கால அப்படிங்கிறது இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கும் பொழுதேமோ, இந்த நம்ம வழக்கம் போல் இந்த பொய் மன்னன் இருக்காரு, யார் இந்த மன்னர் மன்னன், மிக்சிங் மன்னன் பேர் வச்சுருக்கோமே, இந்த மிக்சிங் மன்னன், பொய் மிக்சிங் மன்னன் ஒரு யூடியூப் வீடியோவில் 6 மணி நேரம் பேசுகிறாரு. இப்படியெல்லாம் எழுதிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, நம்மளுடைய இதை வந்து நம்ம யாரோ இவங்க திட்டம் போட்டு முக்கிய வந்து எதுக்குன்னா திருக்கோடிக்கா அப்படிங்கிற கோவிலில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ராஜராஜ சோழன் சிலையை வைத்து அதற்கு மேலே யம தர்மன் அப்படின்னு எழுதி அவங்க கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்போவே பார்த்துட்டோம், சோழர்கள் வம்சத்தில் 2000 வருஷமாக அவர்கள் எல்லோரையும் யமன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து பெருமைப்படுது. அவங்க அதை பெருமையாக தான் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. எதிரிகளை அழிப்பதில் இவர்கள் யமனை போன்றவர்கள்னு அவங்க அதை பெருமையாக எல்லோரும் அந்த பட்டத்தை தரித்திருக்கிறார்கள். நமக்கு தெரியும் யார் யார் கரிகால் வளவன் பண்ணியிருக்காரு, பராந்தகன்கள் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் பராந்தகன் 1 and 2 எல்லாரும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜேந்திர சோழன்லேயும் நம்ம பார்க்குறோம் டைரெக்டாக இத்தனை பேரும். அதற்கப்புறம் ராஜராஜ சோழனும் எல்லா இதுலேயும் இதை வந்து பண்ணியிருக்கிறார். கேரளாந்தகன், சிங்களாந்தகன் எல்லோரும் இந்த பட்டத்தை, யமன்கிற பட்டத்தை பெருமையோடு தாங்கி இருக்கிறாங்க. அதனால் அவரை வந்து யமன்னு வச்சு கும்பிட்டு, அவருக்கு சிலை வச்சதில் யமன்னு வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இது தப்பு, இது இப்படி செய்யக்கூடாது, என்னமோ அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு, யாரோ திட்டம் போட்டு சதி செய்து இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவர் சொல்ல, இந்த அறவேக்காட்டு தற்குறி தம்பிகள் எல்லாம் உடனேமும் இது எப்படிலாம், இது திராவிடர்களுடைய சதியாக தான் இருக்கும், இதை மாற்றி அமைக்கணும். அதில் ஒருத்தன் வேற ஒரு கமெண்ட்டில் ஒருத்தன் போட்டிருக்கிறான், நம்ம போய் அந்த யம தர்மன்கிறதுல மாவுக்கு மேலே ஒரு புள்ளி வச்சிருவோம், அதாவது எம் தர்மன் அப்படின்னு இருக்கணுமா அப்படின்னு வச்சிருவோம். என்னென்னலாம் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் படிக்கவே மாட்டாங்களா? யாராவது ஏதாவது சொன்னால் அப்படியே நம்பிடுவாங்களா? திருவாலங்காடு செப்பேடு எல்லாருக்குமே கிடைக்குது, பார்க்கலாம் இல்லை? இவங்க எல்லோரையுமே எமன்னு தான் சொல்லி இவங்க பட்டம் தரிச்சிருக்கிறாங்க, இவங்க சோழர் குலத்தில் எல்லாருங்கிறது இவங்க தெரியாதா? அதே மாதிரி இன்னொரு சந்தேகமும் நமக்கு வருது, இந்த இன்னொரு இதுவும் நமக்கு வருது. இப்போ மக்களை ஏமாற்றுறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. களவு, திருட்டு, மற்ற கொலை, இதுக்கெல்லாம் வந்து தண்டனைகள் இருக்குது. அதே மாதிரி பொய் சொல்லி ஏமாத்துனா அதுக்கேமோ ஒரு 420ன்னு ஒரு செக்ஷன் இருக்குது. இதே மாதிரி இதில் வந்து பொருளாதார ரீதியாக இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லி மக்களை வந்து ஏமாற்றி ஏதாவது குற்றம் செய்கிறவங்களுக்குன்னு பொருளாதார குற்றப்பிரிவுன்னு இருக்குது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்படி வரலாற்றில் பொய் சொல்லி வரலாற்றை திரிச்சு வரலாற்றை வேற மாதிரி சொல்லி வரலாற்றில் இல்லாத விஷயங்களை சொல்லி மக்களை திசை திருப்புறது, இல்லாட்டி வேற மாதிரி பேசுகிற இவங்களுக்கெல்லாம் வந்து ஏன் தண்டனை இல்லை? வரலாற்று புரட்டுங்கிறது மற்ற மக்களினுடைய அடையாளத்தையே அழிக்கிற செயல். அது முன்னால் வாழ்ந்தவர்களுடைய அடையாளம், அவர்களுடைய செயல் எல்லாத்தையுமே தப்பாக்கி அதற்கு இவங்களேமும் ஒரு அல்டீரியர் மோட்டிவ் இல்லாட்டி வேறு மாதிரியான அர்த்தத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிற மக்களினுடைய வரலாறையும் அது மாற்றி வந்து சொல்கிறாங்க. இது வந்து ஒரு குற்றமாக கருதப்பட வேண்டும். இந்த மாதிரி வரலாற்று புரட்டு செய்கிறவங்களுக்கு, முக்கியமாக இந்த சீமான் மாதிரி ஆளுங்கள், இந்த பாரிசாலன், மன்னர் மன்னன், இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இதை ஒரு தொழிலாக செய்கிறவங்க, அதாவது பொய் சொல்கிறதையே பொய் சொல்லி அவதூறு பரப்புறதையே ஒரு தொழிலாக இன்னைக்கு இது ஒரு தொழில் தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறாங்க யூடியூப்புகளில் உட்காந்து. இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு, இந்த வரலாற்று 420களுக்கு தகுந்த தண்டனையை அரசாங்கம் வந்து கொடுக்கணும். இதற்குன்னு இதுக்கு தனியாக செக்ஷனேமும் வந்து உருவாக்கப்படணும். இந்த வரலாற்று புரட்டை தடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் வந்து இந்த சட்டம் தெரிந்தவர்கள் இதற்கு ஏற்ற சட்டங்களை வந்து ஏற்றணும்னு அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். பாய்.